வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் ஸ்டீலுக்கான price லிஸ்ட்டை பார்ப்போங்க. ஸோ லாஸ்ட் வீடியோவில் சிமெண்ட்டுக்கான price லிஸ்ட்டு போட்டிருந்தோம் ஆகஸ்ட் மந்த்து. ஸோ இந்த ஆகஸ்ட் மந்தில் ஸ்டீல் வந்து என்ன ரேஞ்சஸில் கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ cement கூட கம்பேர் பண்ணும்போது நமக்கு ஸ்டீலில் வந்து price ரிடக்ஷன் நடந்துக்கிட்டே இருந்திருக்குதுங்க. ஸோ போன மாதம் கம்பேர் பண்ணும்போது இந்த மாதம் நமக்கு சில வேரியேஷன்லாம் இருக்குதுங்க. ஸோ ரேஞ்சஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லா பிராண்டையும் நம்ம கன்சல்டேட் பண்ணி பார்க்கும்போது ஒரு கிலோ வந்து அறுபத்தோரு ரூபாயிலிருந்து எழுபத்தி ரெண்டு ரூபாய் வரைக்கும் நமக்கு டாப் பிராண்ட் கம்பி சொல்கிறாங்க பெர் கேஜி கொடுத்துட்ருக்குறாங்க. இது எல்லாமே இன்க்ளூடிங் ஜிஎஸ்டியோட தான் நான் சேர்த்து சொல்லிட்டு இருக்கிறேங்க. ஒவ்வொரு பிராண்டும் என்னென்ன ரேஞ்சஸில் கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இந்த price லிஸ்ட் எல்லாமே திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் சரௌண்டிங்கில் இருக்கிற சப்ளையர்ஸ் கிட்ட இருந்து வாங்கி நான் கன்சல்டேட் பண்ணி போட்டிருக்கிறதுங்க. ஸோ ஒவ்வொரு பிராண்ட் என்ன ப்ரைஸுங்கிறத பார்த்துருவாங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து டாட்டா பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ எழுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. J S W F E five hundred பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒரு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. ராணா ஒரு கிலோ எழுபது ரூபாய், பிஎம்டி ஒரு கிலோ அறுபத்தொம்போது, வேலா ஒரு கிலோ அறுபத்தி நாலு ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காங்க. கௌரி டிஎம்டி ஒரு கிலோ அறுபத்தி மூணு, டர்போ எஃப்இ ஃபைவ் ஹண்ட்ரட் கிரேடுடைய ஸ்டீல் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபத்தி நாலு, ஜிந்தால் பேந்தர் ஒரு கிலோ எழுபத்தொன்று, ஜிந்தால் எஃப்இ ஃபைவ் ஃபிஃப்டி ஒரு கிலோ அறுபத்தஞ்சு, அக்னி ஒரு கிலோ எழுபது, பிரைம் கோல்டு ஒரு கிலோ அறுபத்தி மூணு, ஸ்ரீ பழனி ஆண்டவர் ஒரு கிலோ அறுபத்தி நாலு, கிஸ்கான் ஒரு கிலோ அறுபத்தெட்டு, அம்மன் டிஆர்ஒய் ஒரு கிலோ அறுபத்தேழு, எஸ்ஆர்டிஎஸ் ஒரு கிலோ அறுபத்தாறுங்க, அசோக் எஃப்இ ஃபைவ் ஃபிஃப்டி ஒரு கிலோ அறுபது, ஆண்டவர் எஃப்இ ஃபைவ் ஃபிஃப்டி ஒரு கிலோ அறுபத்தஞ்சு, செயில் டிஎம்டி ஒரு கிலோ அறுபத்தி நாலு கொடுத்துட்டு இருக்காங்க. ஐ ஸ்டீல் ஒரு கிலோ அறுபத்தாறு கொடுத்துட்டு இருக்காங்க. எஸ்எஸ்ஐ ஒரு கிலோ அறுபத்தஞ்சு, காமாட்சி டிஎம்டி ஒரு கிலோ அறுபத்தேழு, ஏஆர்எஸ் ஒரு கிலோ அறுபத்தொன்னு, ஓகன் டஸ்கர் ஒரு கிலோ அறுபத்தி ரெண்டு, வைசாக் ஒரு கிலோ அறுபத்தொம்போது, பிஎஸ்ஆர்எம் ஒரு கிலோ அறுபத்தெட்டு, மேக்கோ ஒரு கிலோ அறுபத்தேழு, திருமலா ஒரு கிலோ அறுபத்தொம்போது, ட்ரில்ஷியான் ஒரு கிலோ அறுபத்தேழு, ஐஸ்வர்யம் ஒரு கிலோ அறுபத்தஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஐஎஸ்ஐ எஃப்இ ஃபைவ் ஹண்ட்ரட் கிரேடுடைய ஸ்டீல் ஒரு கிலோ அறுபத்தி நாலு ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. பாரதி எஃப்இ ஃபைவ் ஹண்ட்ரட் ஒரு கிலோ அறுபத்தி ரெண்டு, வைரம் டிஎம்டி ஒரு கிலோ அறுபத்தி ஒன்று, சன் டிஎம்டி ஒரு கிலோ அறுபத்தி ரெண்டு, புல்கிட் ஒரு கிலோ அறுபத்தி மூணு, கருடா ஒரு கிலோ அறுபத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. லோகிந்து எஃப்இ ஃபைவ் ஹண்ட்ரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அறுபத்தி மூணு, ஆதவன் ஒரு கிலோ அறுபத்தொன்னு, பிரின்ஸ் ஒரு கிலோ அறுபத்தி ரெண்டு, ஷாம் டிஎம்டி ஒரு கிலோ அறுபத்தி மூணு, P P S F E five hundred கிரேடுடைய ஸ்டீல் ஒரு கிலோ அறுபத்தி ரெண்டுக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ இது எல்லாமே திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் ரேட்டு தானுங்க. இதுலேயும் வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கு தகுந்தாப்புல நமக்கு price வந்து ஒரு ரூபா முன்ன பின்ன வரலாங்க. ஸோ மொத்தம் நாற்பது ஸ்டீலு பிராண்டுக்கான ப்ரைஸை போட்டிருக்கேன். இது போக நீங்கள் வேறு பிராண்டு வாங்கியிருந்தீங்கன்னா கமெண்ட்ல price எவ்வளோக்கு வாங்கினீங்க பெர் கேஜி அப்படின்னு போடுங்க, மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.